கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அவருடைய அதிசயமான செய்கைகளினால் பூரிப்பாக்குவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் 3வது அதிகாரம் அதன் 10வது வசனம். நான் உன்னுடனே சொல்லும் என் வார்த்தைகளையெல்லாம் நீ உன் செவிகளாலே கேட்டு உன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு என்று ஆண்டவர் எசேக்கியேலோடு சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. முதலாவது, நாம் சாட்சிகளாய் மாற, நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாய் மாற, நாம் தேவ சித்தம் செய்கிறவர்களாய் மாற கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியத்தை தான் இந்த எசேக்கியேலிடத்திலே சொல்லிக் கொடுக்கிறார். நான் என்னுடைய வார்த்தைகளை, நான் உன்னோடு பேசுகிற வார்த்தைகளை நீ உன் செவிகளாலே கேட்டு முதலாவது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் தேவனுடைய சாட்சிகளாய் மாற வேண்டும், தேவனை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களாய் மாற வேண்டும். தேவ நன்மைகளை பெற்று நாம் அந்த உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்மை தேவனால் விளங்க பண்ணப்பட வேண்டும். அதற்காக கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் நம்மை சாட்சியாக விளங்க பண்ண, ஒன்று நம்முடைய வார்த்தைகள் மூலமாய் உண்டாகிற சாட்சி, இன்னொன்று நம்முடைய வாழ்வின் நன்மைகளினாலும் நம்முடைய செயல்களினாலும் உண்டாகிற சாட்சி. இதை கர்த்தர் நம்மை கொண்டு ஜனங்கள் மத்தியிலே விளங்க பண்ணுவதற்காக கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்த்திருக்கிற ஒரு காரியம், கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை நன்றாய் கவனமாய் கேட்க வேண்டுமா? ஏதோ அவர் அசதியாய் அல்ல, இல்லது வேண்டா வெறுப்போடல்ல. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என்ன பேசுகிறார் என்று அப்படி கவனமாய் கேட்டு, அதன் முதலாவது கவனமாய் கேட்கிறதோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது கர்த்தருடைய வார்த்தை, இது கர்த்தருடைய சுத்தம். அது ஒருவேளை நம்முடைய இருதயத்திற்கு இருதயத்தை குத்துகிறதை போல அல்லது வாழ்க்கையை குத்துகிறதை போல இருக்கும். அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷப்படுத்தி ஆற்றுவதை போல் இருக்கிற வார்த்தைகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளுகிற அந்த மனப்பக்கம் யாருக்கு உண்டாகிறதோ, கர்த்தருடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு யார் நடக்க விரும்புகிறார்களோ அவர்கள்தான், அவர்களுடைய வாழ்வைத்தான் ஆண்டவர் சாட்சியாக இந்த உலகத்திற்கு எடுத்து நிறுத்துவதை நாம் வேதத்தின் சத்தியத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. நாம் இந்த உலகத்திலே நம்முடைய வார்த்தைகள் மூலமாக ஆண்டவருடைய வல்லமையை, ஆண்டவருடைய செயல்களை, ஆண்டவருடைய இரட்சிப்பை பறைசாற்றி சாட்சியாய் மாறுவது ஒன்று. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற நன்மைகளையும் நம்முடைய வாழ்க்கையின் சுபாவங்களிலே உண்டாகிற மாற்றங்களையும் வைத்து நாம் சாட்சியாக மாறுவது இன்னொன்று. தேவனுடைய பிள்ளை, இவைகளை ரெண்டும் நடக்க வேண்டும் என்றால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனித்து கேட்க வேண்டும். இது கர்த்தருடைய வார்த்தை தானா என்பதை கவனித்து கேட்டு அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்குண்டாக வேண்டும். அப்படி உண்டாகுமானால் நம்முடைய வாழ்விலே தேவ செயல்கள் மகத்துவமாய் வெளிப்படும். நாமும் இந்த உலகத்திலே பாவங்களுக்கும் பல விதமான சிறையிருப்புகளுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு மகிமை விளங்கத்தக்கதான சாட்சியாக நம்மையும் கர்த்தர் எடுத்து நிறுத்துவார். நம்மையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். நாமும் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டும் விடுவிக்கப்பட்டும் காக்கப்பட்டவர்களுமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆகையால் தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனித்து கேட்டு அவைகளை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுகிற அர்ப்பணமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மிலே அதிசயங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. நீர் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறவைகளெல்லாம் நீங்கள் சொல்கிற வார்த்தையை கவனமாக கேட்டு அமே ஸ்தோத்திரம், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீங்க. அப்படி செய்யும் பொழுது எங்கள் வாழ்க்கை ஆண்டவர், எங்கள் வார்த்தை ஆண்டவர் இந்த உலகத்திற்கு ஒரு சாட்சியாக எங்களை கர்த்தருக்கென்று நிற்க வைக்குமே. நாங்கள் தேவ செயல்களை கண்டு களிகூற, நாங்களும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற உம்முடைய வார்த்தையினால் வருகிற விடுதலை அனுபவிக்க ஏதுவாகுமே. கர்த்தரே, நாங்கள் கேட்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவரே சந்தோஷமாய் கவனமாய் கேட்டு அதை சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தையும் அர்ப்பணமுள்ள வாழ்வையும் தாரும். கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இரக்கத்தால் நிரப்புகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.